வணக்கம். நம்ம ஆன்மீக அன்பர் ஒருத்தவர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. வாசியோகத்தை எப்படி சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்காரு. சித்தர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வாசியோகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய குருமார்களை அவங்க இருந்த காலகட்டத்தில் பார்த்துருப்பாங்க. அப்போ இருக்கிற தியான முறைகள் ஏதோ ஒன்று ரெண்டு கற்றுக்கிட்டு அவங்க வந்து அந்த பயிற்சியை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆசிரம ஆசிரமமாக போவாங்க, காடுகள் மலைகள் அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. எந்தெந்த குருமார்கள் என்னென்ன சொல்லி தராங்களோ அதெல்லாம் கற்றுப்பாங்க. கற்றுக்கிட்டு அவங்க வந்து தியான பயிற்சியில் உட்காந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் அந்த காலத்தில் வந்து காட்டுக்குள்ளே ஒரு வர்ணாசிரமம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரமம் அமைச்சு அங்கே வந்து நடத்திட்டு வருவாங்க. அவங்களுக்கு கீழே சில சிஷ்யன்மார்கள்லாம் இருப்பாங்க. ஆனால் முதல் முதல்ல கண்டுபிடிச்சது எப்படின்னா, ஏதோ ஒரு சித்தர், இப்போ 18 சித்தர்கள்னு சொல்கிறாங்க. ஆனால் சித்தர்கள் வந்து பல்லாயிரக்கணக்கான சித்தர்கள் இந்த உலகத்தில் இருந்திருக்காங்க. அதில் அந்த ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச நபர் மெடிடேஷனில் உட்காந்து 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 பார்த்துருப்பார், உள்ளார கவனிச்சிருப்பார். மெடிடேஷனில் உட்காந்து உட்காந்து பார்க்கக்குள்ள ஒவ்வொரு தடவையும் அவருக்கு ஒரு ஒரு அனுபவங்கள் கிடைக்கும். எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், உள்நோக்கி பண்ணணுமா இல்லை வெளிநோக்கி பண்ணணுமா அப்படின்னு ஒரு ஒரு அனுபவங்கள் கிடைக்கும். அப்படி ஒவ்வொரு நாளும் பயிற்சி பண்ணி பண்ணி அவருக்கு கடைசியாக கிடைச்சது தான் இந்த வாசியோகன்ற பயிற்சி. கடைசியாக அது எப்படி கிடைச்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெடிடேஷன் பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க. பண்ணிகிட்டு இருக்கக்குள்ள அந்த மெடிடேஷன் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் இல்லை, 2.5 மணி நேரம், 5 மணி நேரம், ஒரு நாள், 2 நாள், 3 நாள் கடுந்தவம் செய்வாங்க. நம்மளுக்குள்ள டைம் செட் பண்ணி 1 மணி நேரம், அரை மணி நேரம், 2.5 மணி நேரம் அப்படிலாம் செட் பண்ணி செய்ய மாட்டாங்க. அவங்க கடுமையாக தவம் பண்ணுவாங்க. அப்படி நீண்ட தவம் பண்ணக்குள்ள உள்ளுக்குள்ளே ஒரு நிகழ்வு நடந்திருக்கும். அந்த உள்ளுக்குள்ளே அந்த நிகழ்வு எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ளுக்குள்ளாரே ஜீவன் வந்து கதாகதம் நடந்திருக்கும். அதாவது ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் பயிற்சி பண்ணக்குள்ள, அதாவது வாசியோகம் பண்ணக்குள்ள, இல்லை மற்ற தியானங்கள் மெடிடேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒரு நிகழ்வு நடக்கும் உடம்புல.
அது என்ன நிகழ்வு அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் அனுபவங்கள் வந்து மாறுபடும். கால் வந்து மறுக்கும், அப்புறம் இடுப்பு மறுக்கும். நம்ம அப்பயும் வந்து சுவாசத்தை தான் கவனிச்சுக்கிட்டு இருக்கணும். இப்படி ஒவ்வொரு பகுதியாக மறுத்துக்கிட்டே வரும், கடைசியில் தலையை மறுக்கும். இப்படி இதெல்லாம் கடந்து தான் நம்ம வரணும். சாதாரணமாக நடந்துடாது. சரி, இந்த உறுப்புகள்லாம், இந்த கால், இடுப்பு இதெல்லாம் ஏன் மறுக்குது அப்படின்னா, இதெல்லாம் தெளிவாக வந்து வாசியோக பயிற்சியில் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வாசியோகத்தை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்றது மட்டும் பார்ப்போம். இப்போ வந்து இப்படி நடக்கக்குள்ள உள்ளுக்குள்ளார எண்ணங்கள் அற்ற நிலையில ஜீவன் மட்டும் ஓடிக்கிட்டு இருக்கும். ஜீவன் ஓடிக்கிட்டு இருக்கக்குள்ள அந்த ஜீவனையே கவனிச்சிருப்பாங்க. அப்போ ஜீவனை கவனிச்சுட்டு இருக்கக்குள்ள அந்த ஜீவன் மேலே ஏறி எங்கேயோ போகுது, மேலே ஏறி எங்கேயோ போகுது. அது எங்கே போகுது, என்ன செய்யுது? உள்ளாரையே நிற்குது. அந்த ஜீவனாகப்பட்டது, நம்மளோட பிராணசக்தி ஆகப்பட்டது, நம்ம மூச்சு காற்று உள்ளாரையே நிற்குது. உள்ளாரே நின்று அது என்ன செய்யுது, எங்கே போகுது அப்படின்ற ரகசியத்தை சொல்கிறது தான் இந்த வாசியோகம். அதாவது என்னன்னா, இந்த நம்மளோட மூச்சு காற்று, நம்மளோட ஜீவன் உள்ளாரையே மேலும் கீழுமாக போயிட்டு வருது. மேலும் கீழுமாக போய் அது உள்ளார இருக்கிற பிரம்மரந்திரம்ன்ற அந்த பகுதியை தட்டி திறந்து உள்ளார போய் போகிறதுக்கு பேர் தான் ஞானோதயம், ஞானமடைதல், முக்தி நிலை அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. அதுதான் சமாதி நிலை அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் பற்றி நம்ம வந்து மிக விரைவாக இந்த வாசியோக பயிற்சியில், இந்த ஞான யோக வகுப்பில் நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு சித்தர்களும் இப்படி தான் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. உடனே கண்டுபிடிச்சிடல, ரொம்ப கஷ்டப்பட்டு நாள் பட பயிற்சியை பண்ணி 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 தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க கண்டுபிடிச்ச அந்த பயிற்சியை தான் நமக்கு எளிமையாக சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம செய்கிறதுக்கு இப்போ தயங்குறோம். இன்னொரு விஷயம் கூட உங்களுக்கு சொல்கிறேன். உலகத்திலேயே நீங்கள் வந்து முக்தி அடையணும், சீக்கிரம் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இருக்கிற ஒரே வழி இந்த வாசி யோகம் மட்டும்தான். மற்ற பக்தி யோகமோ இல்லை எந்த மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதோ அன்னதானம் போட்டாலோ அது வந்து ஒரு சேவையாக இருக்குமே தவிர உங்களை மேல்நிலைக்கு கொண்டு போகாது. உங்களை மேல்நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரே வழி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் அந்த வாசி யோகம். இந்த வாசி யோகத்தை பல பேர் பல விதமாக சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு பையன் கூட சொல்லி கொடுக்குறாரு. இப்போ அவர் வந்து மூக்கை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. மூக்கை பயன்படுத்தாமல் எப்படி அதை வந்து சொல்லி கொடுக்குறதுன்னு தெரியல. இதோட இந்த வாசியோகத்தோட தந்தை என்று அழைக்கப்படுபவர் தந்தை சிவானந்த பரமஹம்சர். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பதில் வந்து யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த நபருக்காக, அந்த மூக்கை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்ன நபருக்காக. மூக்குங்கிறது ரெண்டு துவாரம் இருக்குது. அந்த மூக்கை பயன்படுத்தாமல் நீங்கள் எதுவும் பண்ண முடியாது. தானால் அந்த சுவாசம் நிற்கணுமே தவிர மூக்கை பயன்படுத்தாமல் நீங்கள் வந்து அது மாதிரி இருக்கக்கூடாது. சாமி சித்தவேதத்தில் சொல்லுவாங்க, சித்தவேதன்ற ஒரு நூல் இருக்குது. அந்த நூலில் வந்து சொல்லுவாங்க, இந்த வாசியோகத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுவாங்க. சொல்லக்குள்ள என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மூக்கை வந்து அடைக்கக்கூடாது. மூக்கை அடைக்கிறதுங்கிறது தவறானது. மூக்கை அடைச்சிலாம் செய்யக்கூடாது, மூக்கை அழுத்திலாம் செய்யக்கூடாது. அது வந்து சரியான வாசி யோகம் இல்லை. அதாவது ஒரு விளக்கு எப்படி இருக்குன்னா, சிமிலி விளக்கு, மேலே கிளாஸ் இருக்கும். பழங்காலத்தில் இருக்கும் அந்த விளக்கு. கீழே வந்து மண்ணெண்ணெய் போட்டு எரிய வைப்பாங்க. அந்த மேலே கிளாஸ் இருக்கும், மேலே ஒரு ஹோல் இருக்கும், ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டை மேலே ஒரு ஒரு எதையாவது வச்சு அடைச்சிட்டிங்கன்னா அது என்ன ஆகும், காற்று போகிறதுக்கு வசதி இல்லாமல் அந்த தீபம் அணைஞ்சிரும். அதே போல் மூக்கை நீங்கள் பொத்திட்டீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற பிராண சக்தி இருக்கு இல்லையா, அது எங்கே போகிறதுன்னு தெரியாமல் விட்டு வெளியேறிடும். என்ன செய்யும், மூச்சு திணறல் ஏற்பட்டு உடம்புக்கு பலவிதமான பிரச்சனைகள் உண்டு பண்ணும். இப்படிதான் நிறைய பேர் வாசியோகம் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு தவறான வழியில் தவறான செய்கையெல்லாம் நிறையா சொல்கிறாங்க. நிறையா நம்ம யூடியூப்லலாம் பார்க்குறோம். நிறையா இதுதான் வாசியோகம், இது ஏன் வாசியோகம்னு தவறான விளக்கங்கள், தவறான வழிமுறையெல்லாம் சொல்லித்தராங்க. அப்படிலாம் ஏமாறாமல் உண்மையான குருவை தேடி உண்மையான வாசியோகத்தை கற்றுக்குங்க. அனுபவம் வாய்ந்த நபர்கள்ட்ட நீங்கள் கற்றுக்குங்க. வாசியோகம் சரியாக பண்ணணும். வாசியோகம் பண்ணவங்க ஏன் வந்து சமாதி நிலை அடையலை, ஏன் ஞானம் அடையலை அப்படின்னா, வாசியோகம் ஒழுங்காக பண்ணணும். ஒழுங்காக பண்ணால் தானே சமாதி நிலை அடைய முடியும், ஞானம் அடைய முடியும். அதுக்கு ரெண்டு வழிமுறைகள் இருக்குது. அது எல்லாம் தெளிவாக நம்ம வந்து ஞான யோகா வகுப்பில் இந்த வாசி யோகத்தை பற்றி பார்ப்போம். நான் வந்து என்னோடய நம்பரை வந்து கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.